தூய்மை பணியாளர்களே போராட்டம் வெல்லட்டும்.
நீ வீட்டில் உட்காந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க, உண்ணாவிரதம் உட்காந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க, பார்க்கில் கூட்டினா அரெஸ்ட் பண்ணுறாங்க, கார்பரேஷன் முன்னாடி மனு கொடுக்க போனால் அரெஸ்ட் பண்ணுறாங்க. எங்கேயுமே தூய்மை பணியாக வரக்கூடாது. தூய்மை பணியாளர் பேரை கேட்டாலே தள்ளி வைக்கிறாங்க. நீ எங்கேயுமே வராத, எங்கேயுமே நகராத, நீ போராடாத. அறநிலைத்துறை அமைச்சர் sekar babu இதை பற்றி பேச எனக்கு காது கேட்காதுன்னு. அப்படின்னா இது வந்து அர்ச்சகர் துறை, அர்ச்சகரை பற்றி பேசுவாங்களா, மேல்தட்டு மக்களை பற்றி பேசுவாங்களா தெரில. அவர் இதை பற்றி பேசாதீங்க, எனக்கு காது கேட்காது அப்படின்ட்டு. அப்படின்னா அறநிலைத்துறையில் இருக்கவங்கள பணியந்திரப்படுத்தணும்னு இப்போ அறிவிச்சிருக்காங்க. தனியார் ஒருத்தர் ராம்கி லாபம் சம்பாதிக்கா இத்தனை தொழிலாளியை கொத்தடிமையாக வைக்கக்கூடாது. இன்னைக்கு வந்து உணவு அறிவிச்சிருக்காங்க. மூணு வேலை மூணு ஷிஃப்ட்ல வேலை செய்கிறவங்க உணவு சாப்பாடு கேட்டு யாருமே போராட்டம் நடத்தல, சாப்பாடு யாருமே கோரிக்கை வைக்கல. அது கூட சென்னை மாநகராட்சி தூங்குறாங்கன்னா இங்கே போராட்டம் நடக்கிறனால இங்கே அறிவிச்சிருக்காங்க. நாங்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளருக்கு குறைந்தபட்ச சம்பள சட்டப்படி சம்பளம் கேட்குறோம். எண்பத்தாறு நாட்கள் ஆகியும் இன்னைக்கு வரைக்கும் அரசாங்கம் செவி சாய்க்காம ஆந்திர நிறுவனம் ராம்கி நிறுவனம் பக்கம் நிற்கிறாங்க. இது அநியாயமானது, சட்டவிரோதமானது. தொடர்ச்சியாக இந்த போராட்டம் தொடரும். நீங்கள் எழுதின கடிதத்தின்படி பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தொன்னுல நீங்க எழுதின கடிதம்படி இந்த எண்ணியல்லம் தொழிலாளர்களை பணியந்திரம் செய்ய வேண்டும். தேர்தல் வாக்குறுதியும் நூத்தி ஐம்பத்தி மூணு இருநூத்தி ஐம்பத்தஞ்சு நிறைவேற்றணும். தொழிலாளர் ஒடுக்கக்கூடாது. இல்லை, நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கோம். எண்பத்தாறாவது நாளே ஆயிரம் பேருக்கு மேலே திரண்டு இன்னைக்கு போராட்டம் நடத்தினா யாரும் சோர்வடையலை, யாரும் ஓடலை, யாரும் பயந்து போல. பசி பட்டினி வறுமை எல்லாமே இருக்கு, கஷ்டம் இருக்கு. அதெல்லாம் தாண்டி தொழிலாளி நிற்கிறாங்க. ஏன்னா ராங்கி கொத்தடிமையாக போக விரும்பல. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் சர்வீஸ் அவங்க எதுக்கு இழக்கணும்? யாருக்காக இழக்கணும்? ஒருத்தன் லாபம் சம்பாதிக்கிறது எதுக்கு? ஆந்திரா கம்பெனி வந்து லாபம் சம்பாதிக்க இங்கே எதுக்கு இழக்கணும்? நான் மாநகராட்சி வேலை செஞ்சு மாநகராட்சி பணி கொடுக்கணும். வழக்கெல்லாம் கோர்ட்டில் நிலுவையில் இருக்கு, எங்களை நீ அனுப்பாதுன்னு கேட்குறாங்க. இந்த கோரிக்கை நிறைவேற்றணும்னு சொல்லி நிற்கிறாங்க. என்ன ஆனாலும் கடுமையாக போராட்டம் தொடரும். கருத்துக்கள் சொல்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கணும். ஜனநாயக நாட்டில் போராடுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கணும். போராடுறதுக்கு பாதுகாப்புக்கு உண்டான உரிமை இருக்கணும். அரசியலமைப்பு சட்டப்படி கருத்துரிமை, எழுத்துரிமை, பேச்சுரிமை எல்லாருக்குமே இருக்கணும். போராட்டம் வெளியில வந்தாதான் சமூகத்துக்கு ஜனநாயகத்துக்கு நல்லது. அரசாங்கம் கருத்தை கேட்கலன்னா கேட்க வைப்போம், கேட்காம இருக்க முடியாதுல்ல. இப்போ அடுத்த எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் நீங்க என்ன வாக்குறுதி தர போறீங்க? தூய்மை பணி பணியந்திரம் பண்ண மாட்டேன் சொல்ல போறீங்களா? பத்து வருஷம் மேலே வேலை பார்த்தவங்களை பணியந்திரப்படுத்த மாட்டேன் சொல்ல போறீங்களா? என்ன சொல்ல போறீங்க? சொல்லணும் இல்லை வாக்குறுதியில. அப்போ என்ன போன தடவை வாக்குறுதியை நிறைவேற்றல, திருப்பி என்ன வாக்குறுதியை கேட்க மாட்டாங்களா? துணை முதல்வர், முதல்வர், சம்பந்தப்பட்ட அமைச்சர், மேயர் இவங்க வீட்டிலெல்லாம் போய் சந்திக்கலான்னு இருக்காங்க. தூய்மை பணியாளர் சந்திச்சு மனு கொடுத்து எங்களுக்கு கோரிக்கைக்கு நியாயம் சொல்லுங்க, உங்களை பார்க்குற வரைக்கும் போக மாட்டோம், எங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும்னு மேயர் வீடு, அமைச்சர் வீடு, துணை முதலமைச்சர் வீடு, முதலமைச்சர் வீடு நோக்கி போராட்டங்கள் நகர்ந்து கட்டமைக்குது. எந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை வந்தாலும் தீர்வு காணணும்னு நாங்கள் நினைக்கிறோம். நின்று நிற்போம், களத்தை நிற்போம், பின்னாடி போக மாட்டோம். எக்காரணம் கொண்டு பின்னாடி போக மாட்டோம். நின்று மக்கள் ஆதரவை பெற்று இந்த வேலையை பெறணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
தூய்மை பணியாளர்களோட உண்ணாவிரத போராட்டம் தொடர் போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. கோரிக்கைகள் வச்சுக்கிட்டே இருக்கீங்க. இன்றைய கோரிக்கை என்ன? இதற்கு முன்பு தொடங்கிய போராட்டம் இன்னும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. உங்களுடைய கோரிக்கை என்ன அப்படிங்கிறது?
இன்னைக்கு எண்பத்தாறாவது நாளாக மண்டலம் சென்னை மாநகராட்சி மண்டலம் ஐந்து ஆறு தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கு உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இது வரைக்கும் இருபத்தோருக்கும் கேஸ் மேலே பொய்யான குற்றவியல் வழக்கு எழுதிருக்கு.
பத்துக்கு மேற்பட்ட முறை கைதாயிருக்காங்க. நான் சொல்றது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து. ஆனாலும் விடாப்பிடியாக தொடர்ந்து போராடுறாங்க. அது பெண் தூய்மை பணியாளர் போராடுறாங்க. இன்னைக்கு ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் இன்னைக்கு உண்ணாநிலை போராட்டத்தில் கலந்துருக்காங்க. பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்லேருந்து பல பேர் இன்னைக்கு வந்து கலந்துட்டு போயிருக்காங்க. எங்களோட கோரிக்கை என்னன்னா, அரசாங்கம் சொன்ன வாக்குறுதிப்படி, முதல்வர் சொன்ன வாக்குறுதியின்படி, நீங்கள் எழுதின கடிதத்தின்படி பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தொன்னுல நீங்கள் எழுதின கடிதம்படி இந்த எண்ணியல்லம் தொழிலாளர்களை பணியந்திரம் செய்ய வேண்டும். தேர்தல் வாக்குறுதியும் நூற்றி ஐம்பத்தி மூணு இருநூத்தி ஐம்பத்தஞ்சு நிறைவேற்றணும். தொழிலாளர் ஒடுக்கக்கூடாது. இவங்க மேலே போடப்பட்ட கிரிமினல் கேஸ்லாம் வித்ரா பண்ணுங்க. இவங்களோட கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துங்க. இந்த கோரிக்கையை முடிங்க. தனியார் ஒருத்தர் ராம்கி லாபம் சம்பாதிக்கா இத்தனை தொழிலாளியை கொத்தடிமையாக வைக்கக்கூடாது. இன்னைக்கு வந்து உணவு அறிவிச்சிருக்காங்க. மூணு வேலை மூணு ஷிஃப்ட்ல வேலை செய்யறவங்க உணவு. சாப்பாடு கேட்டு யாருமே போராட்டம் நடத்தல. சாப்பாடு யாருமே கோரிக்கை வைக்கல. அது கூட சென்னை மாநகராட்சி தூங்குறாங்கன்னா இங்கே போராட்டம் நடக்கிறனால இங்கே அறிவிச்சிருக்காங்க. நாங்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளருக்கு குறைந்தபட்ச சம்பள சட்டப்படி சம்பளம் கேட்குறோம். உதாரணத்துக்கு தூய்மை காவலருக்கு பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பது ரூபா சம்பளம் ஐயாயிரம் ரூபாய் தராங்க. இப்போ இங்கே போராட்டம் நடக்கிறதுனால இங்கே மட்டும் எழுநூத்தி அறுபத்தோரு ரூபாய், பாக்கி மண்ணெல்லாம் ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய். இப்போ தமிழ்நாட்டில் மாநகராட்சியில் ஆவடி தாம்பரம் மாநகராட்சி பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் சம்பளம். இப்போ தமிழ்நாடு முழுக்க ஒரு தொழிலாளி வீட்டில் மாநகராட்சியில் மட்டும் ரெண்டு லட்சம் ரூபாய் கூலி திருப்பி ஏற்பட்டிருக்கு. இப்போ இது போன்ற ஊழலுக்கு இடம் இல்லாமன்னா கார்பரேஷன் கீழே அரசாங்கத்துக்கு கீழே வேலை செய்யணும். அரசாங்கத்தில் நீங்கள் சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றுங்கன்னு போராடுறாங்க. ஆனால் எண்பத்தாறு நாட்கள் ஆகியும் இன்னைக்கு வரைக்கும் அரசாங்கம் செவி சாய்க்காம ஆந்திர நிறுவனம் ராம்கி நிறுவனம் பக்கம் நிற்கிறாங்க. இது அநியாயமானது, சட்டவிரோதமானது. தொடர்ச்சியாக இந்த போராட்டம் தொடரும். நீங்க ஜெயிலில் அரெஸ்ட் பண்ணி வச்சாலும் ஜெயிலில் போய் காலை விட்டு உண்ணாநிலை போராட்டம் நடத்துவாங்க. விட்டுட்டு விலகி போறதுன்றதுக்கு வாய்ப்பே இல்லை. சமூக நீதி சமத்துவம் சொல்றீங்க, அம்பேத்கர் பெரியார் பேரை பயன்படுத்துறீங்க. அவங்க சொன்ன சமூக நீதி சமத்துவம்னா இந்த தூய்மை பணியாளர் பணியந்திரம் கொடுக்கறது தான். இந்த தூய்மை பணியாளருடைய நீங்க சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றுற வரைக்கும், இவங்களுக்கு சென்னை மாநகராட்சி வேலை அளிக்கும் வரைக்கும் தொடர் போராட்டம் நடத்துவதற்குண்டான தீர்மானத்தை இன்னைக்கு எடுத்திருக்கு.
அரசு தரப்புல இருந்து அமைச்சர்கள் தரப்புல இருந்து என்ன பதில்கள் சார் கொடுத்துட்டு இருக்காங்க தொடர்ந்து?
அமைச்சர் தரப்புல இருந்து ஒண்ணுமே இல்லை. அமைச்சர் அறநிலைத்துறை அமைச்சர் sekar babu இதை பத்தி பேச எனக்கு காது கேட்காதுன்னு. அப்படின்னா இது வந்து அர்ச்சகர் துறை அர்ச்சகரை பத்தி பேசுவாங்களா, மேல்தட்டு மக்களை பத்தி பேசுவாங்களா தெரியல. அவர் இதை பத்தி பேசாதீங்க, எனக்கு காது கேட்காது அப்படின்ட்டு. அப்படின்னா அறநிலைத்துறையில இருக்கவங்கள பணியந்திரப்படுத்தணும்னு இப்ப அறிவிச்சிருக்காங்க.
துறை சார்ந்த அமைச்சர்கள் பதில் கொடுக்கணும்ல.
இல்ல, இது வரைக்கும் வரல. துறை சார்ந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் இதை பத்தி பேசுறதுக்கு முன் வரல. அறநிலையத்துறை அமைச்சர் தான் உட்காந்து பேசியிருக்காரு. இப்பயும் பேச மாட்டேன், இப்ப யாருமே பேச மாட்டேன்றாங்க. நீ வீட்டில் உட்காந்து அரெஸ்ட் பண்றாங்க, உண்ணாவிரதம் உட்காந்து அரெஸ்ட் பண்றாங்க, பார்க்கில் கூட்டினா அரெஸ்ட் பண்றாங்க, கார்பரேஷன் முன்னாடி மனு கொடுக்க போனா அரெஸ்ட் பண்றாங்க. எங்கேயுமே தூய்மை பணியாக வரக்கூடாது. தூய்மை பணியாளர் பேரை கேட்டாலே தள்ளி வைக்கிறாங்க. நீ எங்கேயுமே வராத, எங்கேயுமே நகராத, நீ போராடாத. பல நெருக்கடிக்கு அப்பால தொடர்ந்து போராட்டம் நடத்தி கைதாகிறனால தான் இந்த அனுமதிக்கப்பட்ட இடம் கூட கிடைச்சிருக்கு. திரும்பியும் இதே மாதிரி நிலை தொடருதுன்னா, நீங்க தேர்தல் வரைக்கும் கொண்டு போறீங்கன்ற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா கடுமையான தீவிரமான போராட்டங்களை தூய்மை பணியாளர் நடத்துவார்.
அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? என்ன என்ன மாதிரியான போராட்டங்கள் தொடர போகுது?
அடுத்து வந்து துணை முதல்வர், முதல்வர், சம்பந்தப்பட்ட அமைச்சர், மேயர் இவங்க வீட்டில எல்லாம் போய் சந்திக்கலாம்னு இருக்காங்க தூய்மை பணியாளர்.
சந்திச்சு மனு கொடுத்து எங்களுக்கு கோரிக்கைக்கு நியாயம் சொல்லுங்க, உங்களை பார்க்குற வரைக்கும் போக மாட்டோம், எங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும்னு மேயர் வீடு, அமைச்சர் வீடு, துணை முதலமைச்சர் வீடு, முதலமைச்சர் வீடு நோக்கி போராட்டங்கள் நகர்ந்து கட்டமைக்குது.
இப்போ ஆளும் அரசு சார்பு இருக்கக்கூடிய அவங்களுக்கு கூட்டணி கட்சிகளே வந்து இந்த கோரிக்கையை வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருக்காங்க, சட்டமன்றத்திலையும் பேசுறாங்க. அரசு ஏன் நிறைவேற்ற மாட்டேங்குது அப்படின்ட்டு அரசு தரப்புல இருந்து என்ன பதில் சொல்றாங்க?
அரசு தரப்பு இப்போ வரைக்கும் பதில் சொல்ல, கான்ட்ராக்டர் பக்கம் தான் நிற்கிறாங்க. ஒன்ஸ் நான் கான்ட்ராக்ட் விட்டா கான்ட்ராக்ட் விட மாட்டேன். என்னன்னா இதை பொறுத்த வரைக்கும் த இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு ஆட்சியில் அஞ்சு மண்டலம் தான் தனியார் போகாமல் இருந்துச்சு. இப்போ எங்களோட தொடர்ச்சியான போராட்ட காரணமாக நிறைய அறிவிப்பு வெளியே வந்திருக்கு. இப்போ மண்டலம் நாலு ஏழு எட்டு தனியார் போகாதுன்னு டிக்ளேர் பண்ணி இந்த போராட்டம் இருக்கிறனால எலெக்ஷன் வரைக்கும் அதே விஷயத்தை அஞ்சு ஆறு கொடுங்கன்னு கேட்குறோம். எங்கள் ஆட்சியிலே எங்களை தனியாருக்கு அனுப்பாதீங்க, இதிலே வேலை செய்யணுன்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். அவங்க செவி சாய்க்கிறதுனால எங்களுக்காக கோரிக்கை எடுத்துகிட்டு போகிறோன்னு இன்னைக்கு கூட்டணி கட்சி தலைவர்லாம் சொல்லியிருக்காங்க. எடுத்துகிட்டு போவாங்க, நாங்கள் நம்புகிறோம். இல்லைனாலும் எங்களுடைய தொடர்ச்சியாக எங்களுடைய போராட்டம் அனைத்து கட்சிகளுடைய ஆதரவோடு நடக்கும்.
இப்போ தொடர் போராட்டங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்போ உங்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்கு? ஏன்னா ஆட்சி முடிய போற நேரத்தை நேரத்தில் அந்த போராட்டங்களை வந்து செவிசாய்த்து வந்து சரி செஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா, அல்லது தேர்தலுக்கு பிறகு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க? எப்படி இருக்கு?
இல்லை, இப்போ அறநிலையத்துறை வந்து ஜனவரி மாதம் ஆயிரத்தி ஐநூறு பேர் கன்ஃபார்ம் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஜனவரி இந்த மார்ச் வரைக்கும் இவங்க அவங்க ஆட்சி தான். ஆட்சியில் நினச்சா எப்போ வேணால் எதையுமே செய்ய முடியும், செய்ய முடியாதுன்னு கிடையாது. அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது, அவங்க தான் தீர்மானம் பண்ணால் அவங்க நினச்சா ரத்து பண்ண முடியும். ரத்து பண்ண முடியாதுலாம் எதுவும் இல்லை. நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கோம். எண்பத்தாறாவது நாளே ஆயிரம் பேருக்கு மேலே திரண்டு இன்னைக்கு போராட்டம் நடத்தினா யாரும் சோர்வடையலை, யாரும் ஓடலை, யாரும் பயந்து போகல. பசி பட்டினி வறுமை எல்லாமே இருக்குது, கஷ்டம் இருக்குது, அதெல்லாம் தாண்டி தொழிலாளி நிற்கிறாங்க. ஏன்னா ராங்கி கொத்தடிமையாக போக விரும்பல. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் சர்வீஸ் அவங்க எதுக்கு இழக்கணும்? யாருக்காக இழக்கணும்? ஒருத்தன் லாபம் சம்பாதிக்கிறது எதுக்கு? ஆந்திரா கம்பெனி வந்து லாபம் சம்பாதிக்க இங்கே எதுக்கு இழக்கணும்? நான் மாநகராட்சி வேலை செஞ்சு மாநகராட்சி பணி இருந்திருக்கணும், வழக்கெல்லாம் கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது, எங்களை நீ அனுப்பாதுன்னு கேட்குறாங்க. இந்த கோரிக்கை நிறைவேற்றணும்னு சொல்லி நிற்கிறாங்க. என்ன ஆனாலும் கடுமையாக போராட்டம் தொடரும்.
இப்போ தொழிலாளர்கள் அந்த தோழர்கள் மட்டும் போராட்டம் பண்ணாம மக்கள் வந்து ஆதரவு இருந்தால் மட்டும்தான் அந்த போராட்டம் வெற்றி பெறக்கூடிய சூழல் இருக்கும். உங்களுடைய போராட்டம் வந்து ஒரு குறிப்பிட்ட சார்பு உடையவர்கள் வந்து குறிப்பிட்ட இடத்துல தான் போராட்டம் பண்றாங்க அப்படின்ட்டு ஆளும் தரப்புல இருந்து பதில் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அங்க பாருங்க ஆதரவாக தான் இருக்காங்கன்ட்டு அவங்க சில தூய்மை பணியாளர்கள் காமிக்கிறாங்க. இப்போ மக்கள் எழுச்சி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த போராட்டம் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரம் போகுது. ஏன்னா அந்த ஆதரவு இருக்கா அப்படிங்கிற கேள்வி.
இப்போ போன வாரம் சட்டமன்றம் மட்டுமே தொடர்ச்சியாக போராட்டம் நடத்துனாங்க. நீங்கள் எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் நீங்கள் ஆதரவு கொடுத்து வந்திருக்காங்க. இப்போ லைவ்ல தான் இருக்கும் மக்கள் ஆதரவு. ரெண்டு நாளில் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் மேலே உண்டியல் நிதி கொடுத்துருக்காங்க பொதுமக்கள். பொதுமக்கள் ஆதரவு இல்லாமல் தொழிலாளர் ஆதரவுலாம் கிடைக்காது. ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு அரிசி மூட்டை, எண்ணெய், பருப்பு இதெல்லாம் தொழிலாளர் சமூகம் வழங்கியிருக்காங்க. தொழிலாளிங்க மக்களும் இது பின்னாடி தான் இருக்காங்க. இவங்க மேலே போகணும், பணியந்திர பெறணுன்றது உறுதியாக இருக்காங்க. அவர்கள் ஆதரவோட ஒத்துழைப்போட போராட்டம் நடக்கும்.
இப்போ கருத்துக்கள் குறித்து உங்களுடைய பார்வை சொல்லுங்க. இப்போ ஏன்னா சண்முகம் அவர்களும் பல்வேறு போராட்டங்களை குறிப்பிட்டு தான் சொன்னாங்க. தொடர்ந்து போராட்ட போராடக்கூடியவர்கள் வந்து கருத்துக்கள் தெரிவிக்கிறது வந்து எப்படி பார்க்கிறாங்க, அரசு தரப்புல இருந்து கேட்கறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி சொல்லுங்க.
இல்லை, அவங்க கேட்குறாங்க, அவங்க கேட்கலாம், கேட்க வைக்கணும். அவங்க கருத்துக்கள் வந்து கருத்துக்கள் சொல்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கணும். ஜனநாயக நாட்டில் போராடுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கணும். போராடுறதுக்கு பாதுகாப்புக்கு உண்டான உரிமை இருக்கணும். அரசியலமைப்பு சட்டப்படி கருத்துரிமை, எழுத்துரிமை, பேச்சுரிமை எல்லாருக்குமே இருக்கணும். போராட்டம் வெளியில வந்தால் தான் சமூகத்துக்கு ஜனநாயகத்துக்கு நல்லது.
அரசாங்கம் கருத்தை கேட்கலன்னா கேட்க வைப்போம், கேட்காம இருக்க முடியாதுல்ல. இப்போ அடுத்த எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் நீங்கள் என்ன வாக்குறுதி தர போறீங்க? தூய்மை பணி பணியந்திரம் பண்ண மாட்டேன் சொல்ல போறீங்களா? பத்து வருஷம் மேலே வேலை பார்த்தவங்களை பணி எந்த பத்த மாட்டேன் சொல்ல போறீங்களா? என்ன சொல்ல போறீங்க? சொல்லணும் இல்லை வாக்குறுதியில. அப்போ என்ன வாக்கு போன தடவை வாக்குறுதியை நிறைவேற்றல, திருப்பி என்ன வாக்குறுதியை கேட்க மாட்டாங்களா?
இல்லை, இப்போ தொடர்ந்து எல்லா போராட்டங்களுக்குமே ஒரு ஒரு ஆணையம் அமைக்கிறது, ஒரு குழு அமைச்சு அவங்கள்ட்ட பரிந்துரை கேட்குறோம் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து எல்லா போராட்டங்களுமே அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுடைய போராட்டத்துக்கும் அதே மாதிரி செஞ்சால் நீங்கள் உங்கள் போராட்டம் தொடர தொடர்.
நாங்கள் ஆணையத்துக்கெல்லாம் நாங்கள் காத்தில்லை, நாங்கள் நீதிமன்றத்துக்கு காத்தில்லை. நீதிமன்றம் ஒரு பக்கம் நடக்குது, நாங்கள் போராட்டம் மூலமாக தீர்வு காணணும்னு நினைக்கிறோம். போராட்டம் மூலமாக தீர்வு காணணும், எந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை வந்தாலும் தீர்வு காணணும்னு நாங்கள் நினைக்கிறோம். நின்று நிற்போம், களத்தை நிற்போம், பின்னாடி போக மாட்டோம், எக்காரணம் கொண்டு பின்னாடி போக மாட்டோம். நின்று மக்கள் ஆதரவை பெற்று இந்த வேலையை பெறணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.